அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிமடி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது சிதை பத்தி விரிவாக்க நம்ம வீடியோல பாக்க போறோம் வீடியோ கடைசிக்கு முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறது முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கா பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவலைப்படி மற்றும் அகவலை நிவாரணம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதிய குழு குறித்து அறிவு ஒன்று வெளியாகியுள்ளது எட்டாவது ஊதிய குழு குறித்து மாநில அரசுகளுடன் தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருவதாக மத்திய அரசு சமீபத்தில் கூறியது குழுவின் அமைப்பு தொடர்பாக விரைவில் ஒரு மகிழ்ச்சியான அறிவை எதிர்பார்க்கலாம் என்று ஏற்கனவே மத்திய அரசு கூறியுள்ள நிலையில் இந்த கமிஷன் வந்த பிறகு மிகப்பெரிய உயர்வு ஏற்படக்கூடும் எட்டாவது சம்பள குழு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிப்பை பரிந்துரைக்க வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இந்த அதிகரிப்பு பிட்மேன் பேக்டரை அடிப்படையாக கொண்டிருக்கும் பிட்மேன் பேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு முதல் மூன்று இருக்கலாம் என நம்பப்படுகிறது இது சம்பளத்தில் நேரடி அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் உதாரணமாக ஒரு ஊழியரின் தற்போதைய அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் என்று எடுத்துக்கொண்டால் புதிய ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்ட பிறகு பிட்பன் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறுக்குள் இருந்தால் அது சுமார் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு வரை அதிகரிக்கலாம் இப்படிப்பட்ட அதிகரிப்பு ஊழியர்களை நிதி ரீதியாக வலிமையாக்கவும் அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் உதவும் சம்பள குழுவின் பரிந்துரைகளில் பிட்பன் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இது ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை தீர்மானிக்கிறது ஏழாவது ஊதிய குழுவில் பிட்பென் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது அதன் அடிப்படையில் ஊழியர்களின் வருவாயில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்பட்டது கூடும் என்று பெரும்பாலான பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள் அப்படி நடந்தால் இது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிகரிப்பாக இருக்கும் அதே நேரத்தில் சில ஊழியர்கள் அமைப்புகள் பிட்பென் பேக்டரை மூன்று புள்ளி ஆறு எட்டாக உயர்த்தக் கோருகின்றன இது சம்பளத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்க ஒப்புதல் அளித்துள்ளது தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக எடுத்தப்பட்ட இந்த முக்கிய முடிவு நாற்பத்தி ஒன்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது நன்றி வணக்கம்